டெங்கு நுளம்புகளை அழிப்போம். டெங்கு எனும் கொடிய நோயை அழிப்பது நம் அனைவரினதும் கட்டாய கடமையாகவே இருக்கின்றது. இதோ அதற்கான சில வழிகள். முதலாவது, தேங்கி நிற்கும் தண்ணீரை அகற்றுவோம். அதாவது காலியான கொள்கலன்கள், பூந்தொட்டிகள் மற்றும் தண்ணீரை சேகரிக்கும் பிற பொருட்களை அகற்றுவோம். இரண்டாவது, கொசு வலைகளை பயன்படுத்துவோம். அதாவது ஜன்னல்கள், கதவுகள் மற்றும் படுக்கைகளில் வலைகளை நிறுவுவோம். மூன்றாவது, கொசு விரட்டிகளை பயன்படுத்துவோம். அதாவது கொசு விரட்டிகள், சுருள்கள் அல்லது ஸ்ப்ரேகளை பயன்படுத்துவோம். நான்காவது, பாதுகாப்பு ஆடைகளை அணிவோம். அதாவது நீண்ட கை சட்டைகள், பேண்ட்கள் மற்றும் ஷார்ட்ஸ்களை அணிவோம். ஐந்தாவது, பெருகும் இடங்களை அகற்றுவோம். அதாவது தினமும் சுத்தம் செய்து நீர் சேமிப்பு கொள்கலன்களை உலர விடுவோம். இவ்வாறான சிறிய விடயங்களை நாம் எடுத்து நடப்பதால் நாளை எமக்கு பெரியதொரு ஆரோக்கியமான சமுதாயத்தை கட்டியெழுப்ப முடியும். எனவே சிந்தித்து செயல்படுவோம். டெங்கு நுளம்பற்ற ஆரோக்கியமான வாழ்க்கையை நோக்கி பயணிப்போம்.